சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுகக்குள்ள என்னதான் சார் நடக்குது? திடீர்னு வேலுமணி ஓபிஎஸ் அணி கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காருன்றாங்க. ஒரு பக்கம் செங்கோட்டையன் ரொம்ப அதிருப்தியில இருக்காரு, வெளியேற போறாரு, இல்ல அவர் தலைமையில வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னதான் நடக்குது சொல்லுங்க.
தோத்த அணியில உள்ள ஒரு பிளவு, தோத்த கட்சியில உள்ள ஒரு பிளவு, இது தெரியாம பலரும் வந்து உண்மைக்கு மாறாக தமிழ்நாட்டில் பேசினாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடத்தில் வரும்போது செங்கோட்டையன் சொன்னாரு, இன்னொரு திண்டுக்கல், டெல்லி அதிரும், பாராளுமன்றம் அதிரும். ஏன்னே இப்படி பொய் சொல்றீங்க, இது தோத்து போன ஒரு கட்சியில உள்ள ஒரு பிளவுன்னு. இதை புரிஞ்சுக்கிடாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லைண்ணே, பிரிசனரா பாஸ்டா இருக்காதீங்கன்னு சொன்னேன். கடைசியில் நாம சொன்ன மாதிரி தான் அந்த ரிசல்ட்டு வந்தது. எம்ஜிஆர் காலத்துல அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான கட்சியா இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் காலத்துல ரெண்டு ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சியா இருந்தது, முக்குலத்தோர், வெள்ளாள கவுண்டர். அதனால நாடார்கள் அதை ஏற்று அடிக்கிறதும் நாடார் தலையில பெரிய கிரீடத்தை வச்சு சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா ஆண்ட அரச மரபுன்ட்டாங்க. சீஃப் மினிஸ்டருக்கு இதுவா வேலைன்னு கேட்டான் என் தம்பி செந்தில் மல்லர். ஓகே, ஜாதி அரசியல் ஜெயலலிதாவும் பண்ணுனாங்க, மறுக்க வரல. ஆனா அவங்க பிராமின், காஸ்ட் நியூட்ரல். அவங்க டக்குன்னு வந்து 8 வன்னியரை கேண்டிடேட்டா போட்டாங்க தட்டாலடியா. ஆனா எல்லா வன்னியரும் அவங்க எப்போ வேணாலும் டெம்பரரியா தூக்கி தூர தூக்கி போட்டுடலாம். அப்படி கலர் ப்ரோவா பண்ணக்கூடிய ஒரு அரசியலுங்கிறதுனால டக்குன்னு வந்து பெரும்புடு முத்தரையருக்கு செலவு வச்சு அந்த முத்தரையர்களோட அந்த திருச்சியில வந்து முத்தரையருக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேஸ் லிப்டை ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்க. இன்னைக்கும் முத்தரையர்கள் மத்தியில ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு வேல்யூ இருக்கத்தான் செய்யுது. ஜெயலலிதா அம்மையார் வேற, எடப்பாடி பழனிசாமி வேற. ஒரு ரெட்டலையை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திர முடியுமா? முடியாது. ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனலிசிஸ் தான் இதற்கு வந்து தெளிவான ஒரு எக்ஸாம்பிள். 65% கொங்கு வேளாளர்கள் எடப்பாடி பிளஸ் அண்ணாமலை, வானதி சீனிவாசன், செங்கோட்டையன் கேண்டிடேட் மாவட்ட செயலாளர்னு வெள்ளாள கவுண்டர்கள் வந்து ரெட்டலைக்கு போட்டாங்க. ஆனால் பறையர், அருந்ததியர், செங்குந்தர், நாயுடு 10-12% கூட போடலை. நானும் கரடியாக கத்திக்கிட்டே இருக்கிறேன். சவுக்கு சங்கரோ மற்ற யாரோ, இப்போ சவுக்கு சங்கரை சொல்லாண்டாம், அவர் பயிர் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு சகோதரரை இப்போ நம்ம சொல்றது முறையல்ல. அன்னைக்கும் அவர் சொல்லலைங்கிறக்காக தான் சொல்றேன். அவங்க யாரோ இதை பற்றி மூச்சு விட மாட்டாங்க. சொன்னப்போ நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இரு. ரவீந்திர சாமி பேசிட்டே இருப்பான். நான் பேசுறது உண்மை. இப்பமும் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு பூத் வைஸ் பார்ப்போம். ஈரோடு பார்த்துருவோமா? நான் ரெடி. திருப்பூர் பார்த்துருவோமா? நான் ரெடி. அரசியல் முகவர்களோ பத்திரிகையாளர்களோ யாரோ அதுக்கு என்கிட்ட சேலஞ்ச் பண்ணி வர்றீங்கன்னா நான் கூட்டிட்டு போறேன். எல்லா பூத்தையும் பார்த்துருவோம், ரிப்போர்ட் எடுத்து பார்த்துருவோம். யார் வேணாலும் வரலாம். ஏன் ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனலிசிஸ் தானே தமிழ்நாட்டிலே பெரிய அரசியல் மாற்றத்துக்கு காரணம். ஸோ ஜெயலலிதா தலைமையில இருந்த அதிமுக வேற, எம்ஜிஆர் தலைமையில இருந்த அதிமுக நல்ல மனுஷன், வள்ளல், அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவாக இருந்தவர் அவர். அந்த மாதிரி எல்லா ஜாதிக்கும் பொதுவான ஒரு தன்மையோட மக்கள் திலகம் எம்ஜிஆர் யார் மேலையும் ஒரு ஆதரவு மனப்பான்மையோ எந்த ஒரு லாபிலையும் இல்லாம எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு தன்மையோட அந்த பவுண்டர் லீடர், அந்த மாமனிதர் எம்ஜிஆர் வந்து அந்த கட்சியை நடத்திட்டு போனார். ஆனா ஜெயலலிதா ஜாதி அரசியல் தான் பண்ணாங்க, மறுக்க வரல. அவங்க பிராமணர்னால அது வந்து பெருசா பாதிக்கல. அந்த ஜாதி அரசியல் அவங்களுக்கு லாபத்தை கொடுத்து வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் முக்குலத்தோர் மத்தியிலையும் ஒரு லாபத்தை கொடுத்து அதை ஏற்று அடிச்சது எங்க டீம் மட்டும்தான். ஆணித்தரமா சொல்றோம், உண்மையை சொல்றோம், ரியலைஸ் பண்ணி சொல்றோம். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது அடிக்க வேண்டிய இடத்துல 96ல ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய வியாபாரிகள் ஆட்சி, கந்து வெட்டிக்காரன் ஆட்சின்னு நான் தான் பேட்டி கொடுத்தேன். அன்னைக்கு நான் மறைக்கல எதையும். அன்னைக்கு ஜெயலலிதாவை ஓங்கி அடிச்சது நாம தான். அதே மாதிரி 2006ல 96ல சரத்குமார் களத்துக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடியே ஜெயலலிதாவை நம்ம விமர்சனம் பண்ணோம். அதே கட்டகட்டத்தில் 2001ல ஜெயலலிதா அரசியல் மீண்டும் வர்றதுக்குள்ள வாய்ப்புகளையும் சொன்னோம். 2006ல சரத்குமார் வெளியே போகும்போது கூட நம்ம அந்த எதிர்ப்பு அரசியலை ஜெயலலிதா அம்மையாருக்காக பண்ணோம். ஆனா ஜெயலலிதா அம்மையார் வந்து இந்த செகண்ட் லெவல் லீடர்ஸை டம்மிகளாக தான் வச்சிருந்தாங்க. எப்போ வேணாலும் தூக்கி போட்டுருவாங்க. அது வந்து நலிந்த பிரிவு மக்களுக்கு, குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு வந்து ஜெயலலிதாட்ட இருக்கக்கூடிய வன்னியர்கள் எல்லாம் டம்மி பீஸ்களாக தான் இருந்தாங்க. எப்போ வேணாலும் தூக்கி அடிச்சிருவாங்க. நீங்க ஜாதி அரசியல் பண்ணா காலி தான். அதே மாதிரி ஜெயலலிதா இருந்த கொங்கு வேளாண் கவுண்டர்லாம் அவங்க யாருமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க, ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. அவங்க ஏதாவது தப்பு பண்ணி இதா பண்ணாங்கன்னா உடனே தூக்கி அடிச்சிருவாங்கன்னு அருந்ததியர் சமூக மக்களுக்கு தெரியும். அப்போ இவங்கெல்லாம் அம்மாவுக்கு ஆளாக தான் இருக்க முடியும், ஜெயலலிதாவுக்கு ஆளாக தான் இருக்க முடியும். நீங்க 8 பேர் 10 பேர் இருந்தாலும் கூட ஜெயலலிதாவுக்கு ஒரு விசுவாசியா இருந்தாதான் அங்க இருக்க முடியும், அல்லது அங்க தூக்கி போடப்பட்டுருவாங்கன்னு சொல்லும் போது பறையர் சமூக மத்தியிலையும் வந்து ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டவங்க ஏத்துக்கிட்டாங்க, அருந்ததியர் மத்தியிலையும் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா தேவேந்திர குல வேளாளர் மட்டும் இந்த தேவர் சமூக ஆதிக்கத்துக்கு அதிக பிரதித்துவத்துக்கு மட்டும் ஒரு எதிர்ப்பு இருந்தது. உண்மையை நாம சொல்றாங்க, அதுதான் கொடிய முழங்கலவரம் பல இதுகள்லாம் பெருசா இருந்தது. நாமளே சில இதுகளில் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக எத்தனையோ பேட்டி இன்னும் அதை எடுத்து பார்த்தா தெரியும். அந்த நடராஜனுக்கு எதிராக நாம கொடுத்த பேட்டிகள்லாம் ஜூனியர் உடல்ல இன்னைக்கும் இருக்குது. 2006ஆம் ஆண்டு ஜூனியர் உடல் அந்த பேட்டிகள்லாம் இருக்குது. நாடார்களோட இந்த ஆட்சி போகணும்னு நினைக்கிறது தேவேந்திர குல வேளாளர் தாண்டி நடராஜனுக்காக நம்ம அடிச்சிருப்போம் 2006ல. அதே மாதிரி 91ல 96ல இப்ப சொன்ன மாதிரி கடுமையாக அந்த ஆட்சிக்கு எதிராக நம்ம அடிச்சிருப்போம். இவ்வளவு இருந்தாலும் கூட ஜெயலலிதா அம்மையாருக்குன்னு ஒரு ஆளுமை இருந்து ஈர்ப்பு சக்தி இருந்தது. பெண்கள் ஓட்டுகளை இது பண்ணாங்க, அவங்க யாரையும் கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில இருந்தது. சசிகலாவே தூக்கி போட்டாங்க. அப்போ ஜெயலலிதா தான் வெரி பவர்ஃபுல், ஆளுமை உள்ள தலைவருங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில இருந்தது. அவங்க 96ல தோத்தாங்க. 96ல தோத்தவங்க 2001ல மீண்டும் எழும்பி வந்தாங்கன்னா 98லே தோத்து போன ஜெயலலிதா அம்மையார் வந்து தோத்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அணியை அமைச்சிட்டாங்க.
ஜெயலலிதா அம்மையார், மதிமுக, பாமக, பாஜக, வாஜ்பாய் பிரதமர், எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு ஆணித்தரமா கேட்டாங்க. முத முத இன்னொருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணி ஜெயலலிதா அம்மையார் களங்கண்டது அந்த மட்டும்தான். ராஜீவ்காந்தி கிட்டேயே வந்து 50-50 கிடையாது, ராஜீவ்காந்திக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரியல, நான் யாருன்னு நிரூபிப்பேன்னு 89 நின்று நிரூபிச்சவங்க ஜெயலலிதா அம்மையார். நம்ம ஒருத்தரை வந்து விமர்சனம் பண்ணும்போது அவங்களோட புகழையும் பெருமையும் ஆணித்தரமா நின்னாங்கிறதையும் நம்ம பாராட்டி தான் தீரணும். அப்புறம் 98ல அவங்க தோத்து போனவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு அணி அமைச்சு தெளிவா வெற்றியை பெற்றாங்க. கருணாநிதியை அசந்து போனார். திரும்ப 99ல மீண்டும் ஒரு அணி அமைச்சு 42% வாக்கு பெற்றாங்க. 42% வாக்கு பெற்றதும் மூப்பனார் போய் சேர்ந்து ஆட்சியை பிடிச்சிருவாரு, ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு பயந்து போய் ராமதாசும் மந்திரி பதவியை விட்டுட்டு வந்து சேர்ந்துட்டார். இவங்க மூப்பனாரையும் ராமதாஸையும் ரெண்டு பேரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு தெளிவா ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. 96ல விழுந்த ஜெயலலிதா 2001ல ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா 98ல அவங்க தமிழ் கூறும் நல்லுரைகளை இல்லாத அளவுக்கு ஒரு புதிய ஒரு அலையன்ஸை கிரியேட் பண்ணி ஜெயலலிதா அம்மையாருக்கு சாதனை. ஆமா, ஜெயலலிதா அம்மையார் சில விஷயங்களுக்கு எதிர்த்தோங்கிறதும் உண்மை, வரலாறு எல்லாமே இருக்குது, ரெக்கார்டில் தான் இருக்குது. நம்ம எதையுமே மாத்தி மறைச்சியோ கூட்டி குறைச்சியோ பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே வேளையில ஜெயலலிதா அம்மையார் 98ல பாஜகவை லிஃப்ட் பண்ணி எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு ஒரு லிப்ட் எடுத்து தோத்து போன ஜெயலலிதாவுக்கு பாஜக ஒரு ஆக்சிஷனா நின்று அவங்க ஒரு வெற்றியை பெற்றதுதான் 2001ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணம். அடுத்த கட்டம் அவங்க காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளையும் பயன்படுத்திக்கிட்டாங்க. 42% வாக்கு 99 மக்களவைத் தேர்தல் எடுத்தாங்க. ஒரு சில இடங்கள்ல ஜெயித்தாங்க. அப்போ 42% வாக்கு எடுத்தவங்க கூட பாமக ஜெயலலிதாவோட போகலன்னா தோத்து போவோம், அப்போ ஜெயலலிதாவோட போய் ஜெயித்துருவோம், இல்லை ஜெயலலிதா மூப்பனாரும் சேர்ந்து ஜெயித்துருவாங்க. அப்படி எல்லாருமே ஓடி வந்து கலைஞர் வந்து மத்திய அமைச்சர் பதவிக்காக பாஜக கூட போய் பாஜகவுக்கு எதிராக தமாக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, முஸ்லீம் லீக் இவ்வளவு கட்சி ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணிக்கு வந்தாங்க. பாமக இங்க நின்னாதான் ஜெயிக்க முடியும்னு கணக்கு போட்டு ஆள் பழுத்தால் ஆள், அரசு பழுத்தால் அரசுன்னு அந்த கட்சி விமர்சிப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஜெயலலிதா அம்மையார் தான் வரப்போறாங்கன்னு மந்திரி பதவியை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இங்க வந்து ஜெயித்தாங்க. ஜெயலலிதா அம்மையாரும் 5 ஆண்டுகள்ல தோத்த ஜெயலலிதா அம்மையார் எழும்பி வந்தாங்கன்னா தோத்து போன அவர்களையும் அனைவரையும் அரவணைச்சாங்க. நம்ம கருத்தை ஏத்துக்கிட்டாங்க. பாமக சோசியல் ஃபோர்ஸ்ன்னு சொன்னோம், அதை ஏத்துக்கிட்டு பாமக கூட்டணியை உருவாக்குனாங்க. 5 சீட்டு பாமக கொடுத்தாங்க. நீங்க பிஜேபியோட போறதுல எந்த ஒரு நஷ்டம் வராதுன்னு சொன்னோம். அதையும் அவங்க முத முத வாஜ்பாயை உள்ள கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்று அணி அமைச்சு வெற்றியை பெற்றாங்க. பிராமின்ஸ், முக்குலத்தோர், வெள்ளாள கவுண்டர், வைகோ நாயுடு, பாமக வன்னியர், பாஜக இந்து நாடார், இப்படி ஒரு காஸ்ட் அலையன்ஸை போட்டு தெளிவா ஸ்கெட்ச் போட்டு தோத்து போன ஜெயலலிதா அம்மையார் வந்து வெற்றி பெற்றாங்க. இது ஜெயலலிதா அம்மையாருக்கு சாதனை. தமிழ் மண்ணில் ஜெயலலிதா அம்மையார் அந்த சாதனை பண்ணதும் கலைஞரே 99ல NDA right man in the wrong பார்ட்டின்னு வாஜ்பாய் வச்சு வெற்றி பெற்றதும் நம்ம வாஜ்பாய் வச்சு வெற்றி பெறோம்னு வாஜ்பாயை கலைஞரே பிடிச்சிக்கிட்டார். அந்த தேர்தல் பிரச்சாரத்திலே அம்மையார் சொன்னாங்க, நாம வாஜ்பாய் கூட போகலன்னா கலைஞர் முந்திக்கிடுவாரு, அதனால நான் போயிட்டேன்னு சொன்னாங்க. அப்ப தோத்து போன ஜெயலலிதா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வேணும்னு முடிவெடுக்கிறாங்க. அப்ப நானே பாமக துணைத் தலைவராக, செய்தி தொடர்பாளராக, அரசியல் தலைமை குழு உறுப்பினராட்டு பதவி உனதா எனதா, இதுதான் திமுக தமாக, எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு அறிக்கை கொடுத்திருந்தேன். தினத்தந்திர அறிக்கை பெருசா போட்டிருந்தாங்க. வாரப்பத்திரிகைகள் இதை பேட்டியா கொடுத்திருந்தேன். சந்தர்ப்பவாத கூட்டணி ராமதாஸ் ஜெயலலிதா அம்மையாரோட வைக்கிறாருன்னு சொன்னா கதிரவனை கண்ட பனி போல எங்கள் பிரதமர் யாருன்னு கேட்கும்போது எல்லாமே மறைஞ்சு போயிரும் கருத்தை நாம சொன்னோம். அதற்கு பிறகு 2006ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் தோக்குறாங்க. தோத்த ஜெயலலிதா அம்மையார் செங்கோட்டை அண்ணன் மூலமா விஜயகாந்த 41 சீட்டுக்கு அலைன்ஸ்ல கொண்டு வந்து ஜெயிக்கிறாங்க. அதுவும் 2009 மக்களவை தேர்தலில் ஜெயலலிதா எப்படி சந்திக்கிறாங்க? பாமகவுக்கு 7+1 கொடுக்குறாங்க. டாக்டர் ஐயா டாக்டர் ஐயான்னு புகழ்ந்து பேசுறாங்க. வைகோவுக்கு 4 சீட்டு கொடுக்குறாங்க, சிபிஎம்முக்கு 4 சீட்டு கொடுக்குறாங்க, சிபிஐக்கு 4 சீட்டு கொடுக்குறாங்க, 17 சீட்டு வெளியே கொடுக்குறாங்க கூட்டணியில, அதுவும் பலமுள்ள கட்சிகளுக்கு. மீண்டும் இந்த கூட்டணி 2009 தாக்கு பிடிச்சி நின்னதுனால 11 ஆட்சிக்கு வராங்க. ஆனா எடப்பாடி பண்ணது எல்லாமே தவறு. தோத்து போன எடப்பாடி பழனிசாமி இரட்டை தலைமையில ஒரு தலைமையாட்டு, முக்குலத்தோர் சமுதாயம் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி தமிழ் மண்ணில், அவங்க கள்ளர் மறவர் அகமுடையார்னு டெல்டா இந்த பகுதியில் பரவலாக இருக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டியில சீஃப் மினிஸ்டராக இருந்தவரை, இரட்டை தலைமையாக இருந்தவரை, ரெண்டு தலைமையில் ஒருத்தராக இருந்தவங்களை எவ்வித முகாந்திரமும் இல்லாம காரணமும் இல்லாம ஒற்றை தலைமையாக வரணும்னு அவங்க இது ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கிறாப்புல. அதோட பாதிப்பு சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு தெரியும். டெல்டா வட தமிழகம், மன்னிக்கவும், டெல்டா அப்பர் சவுத், தென் தமிழகத்தின் வடக்கு பகுதி, இங்கெல்லாம் ரொம்ப மோசமா தோக்கம். தென் தமிழகத்தின் தெற்கு பகுதியிலையும் ரொம்ப மோசமா தோக்கம். அங்கேயும் உள்ள வந்து நாடார்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க. நாடார்கள் வந்து என்னோட பிரச்சாரத்தால அதிமுகவுக்கு மோசமான தோல்வியை நாடார் பெட்ல கொடுப்பாங்க. அப்போ தெரியும் Raveendran Duraisamy யாருன்னு ஐயா மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு தெரியும். நீங்க பாருங்க, ரிசல்ட்ல பாருங்க, நாடார் பகுதியில அதிமுக எவ்வளவு மோசமா தோக்க போறதுன்னு மிதுன் பழனிசாமி சவால் விட்டார் இல்லையா, அது தெரிய வரும். ஓகே, அது நம்ம தனிப்பட்ட இது அவர் எவ்வளவு பெரிய ஆட்கள், அவர் பெரிய சீஃப் மினிஸ்டருக்கு மகன், எல்லாமே சரி, ஓகே, அதெல்லாம் பெரியவங்க தான். பட்டு கருத்தியெல்லாம் நம்ம யாரு இவங்கனாலும் நம்ம நியாயத்துக்கு பக்கம் நிற்கும். அவர் சொன்னது தவறு. அதுல நாடார் பெல்ட்டுக்குள்ள ரொம்ப மோசமா அவங்க ஓட்டெடுப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியும். நாடார் பூத்துகள்லையும் பார்த்தா படு மோசமான வாக்கு ரெட்டால எடுத்திருக்கோம்னு தெரியும். முக்குலத்தோர் இதுவும் வந்து அவங்களுக்கு கை கொடுக்காது. காரணம், நீங்க ஓபிஎஸ் நீக்கினது தவறு. ஜெயலலிதா அம்மையார் தோல்வியில பலன் சேர்த்தாங்க. தோல்வியில ராமதாஸை பார்த்து ஐயா ஐயான்னு 7+1 கொடுத்தாங்க. தோல்வியில 2 கம்யூனிஸ்டுக்கும் 3 3 கொடுத்தாங்க. வெற்றி பெற்று போயிருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் கம்யூனிஸ்டுக்கு 1 1 தான் தர முடியும்னு சொன்னாங்க. ஆனா தோல்வியில ரொம்ப சூதனமா நடந்துக்கணும், கரெக்டா நடந்துக்கணும், விட்டோம்னா கிரிப்பு போயிரும், விஜயகாந்த் யாரி போயிருவாப்புல, வைகோ அவர்கள் யாரி போயிருவாப்புலன்னு ரொம்ப கவனமா எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அரசியல் பண்ணாங்க. இவரு தோல்வியில கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை பண்ணி ஒற்றை தலைமைன்னு ஒரு ஜாதி தலைமை ஆக்கிட்டு போயிட்டாரு, கூட்டணியையும் கைவிட்டுட்டார். அதுதான் நான் அந்த பூம்புகார் படத்துல கவிஞர் மாயவநாதன் பாட்டா கலைஞர் வசனம் எழுதின படம், அதுல பொய் நல்லை குத்தியே பொங்க நினைத்தவன் கை நல்லும் விட்டானமா, இந்த கதையை நான் எடப்பாடிக்கு சொல்லுவேன். நீங்க காங்கிரஸ் உங்ககிட்ட வந்துடும் சொன்னீங்க. யார் சொல்லி காங்கிரஸ் உங்ககிட்ட வரும்னு நம்புறீங்க? 20 சீட்டுக்கு காங்கிரஸ் வந்தானா சவுக்கு சங்கர் சொல்லி காங்கிரஸ் வருவா இல்லையா? இல்ல சுனில் கனகோலுக்கு தெரியாதா? சுனில் கனுகோல் முட்டாளா? சுனில் கனுகோலு தப்பா உன்ன காங்கிரஸ்ல சொன்னா காங்கிரஸ் தலைமை ஏத்துக்குமா? தப்பா உள்ளதை உன்ன சுனில் கனுகோலு சொல்லுவாரா? நமக்கு சுனில் கனுகோல தெரியும். கள்ளச்சம்பலிங்க மாதிரி சுனில் கனுகோலு பேரை சொல்லி 1000 கதைகளை ஊடகத்துல விட்டுட்டாங்க. அவர் கண்டிப்பா எடப்பாடிக்கு டெபாசிட் கிடையாது, ஈர்ப்பு சக்தி இல்லை, அவரு கூட்டம் பேசினா கலைஞ்சு போன்னு தான் காங்கிரஸ் தலைமையிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனா இங்க நீங்க யாரை நம்பிங்களோ எப்படி நம்பினீங்களோ 20 சீட்டுக்கு காங்கிரஸ் வந்துடும் நம்புறீங்க. இதை நம்பிதானே நாமக்கல் கூட்டத்துல மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னீங்க. ஏங்க பல நிரூபிக்காத உங்களை நம்பி எப்ப யாருங்க கூட்டணிக்கு வருவா? ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத உங்களை நம்பி யாருங்க கூட்டணிக்கு வருவா? தோத்த கட்சியை புடவைப்படுத்தி வச்சிருக்க உங்களை நம்பி யார் வருவா? நீங்க என்ன ரெட்டால இருந்தா எல்லாரும் கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு நினைப்பா? அது எப்படி வருவாங்க? அப்ப ஜெயலலிதா ரெட்டலை வச்சுக்கிட்டு என்ன பாடுபட்டு கூட்டணி அமைச்சாங்க? தோத்த கட்சி எல்லாம் சேர்த்தாங்க 98ல. கம்யூனிஸ்டுகளுக்கு 3-3 கொடுத்தாங்க 2009ல. அப்போ 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி 42% பலத்தோட கூட்டணியில இருந்தாங்க ஜெயலலிதா அம்மையார். 2011 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி 37.5% பலத்தோட ஜெயலலிதா அம்மையார் கூட்டணியில இருந்தாங்க. விஜயகாந்த் 10% வாக்க வெளியே எடுத்திருந்தாப்புல. இப்ப நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீங்க?
அப்போ சீமான் கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு தெரியும். அவரு ஜெயலலிதாவையே ஊழல் பெருச்சாளிங்கிறார். வீரப்பன் கொள்ளக்காரம்னா karunanidhiக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சொல்லக்கூடியவரா கூட்டணிக்கு வருவாரு? கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னா எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி, சாராய கல்வி தந்தை ஆக்கினவர் சொல்லவரா கூட்டணிக்கு வருவாரு? வரும்போதே நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு தனிச்சு நிற்கிறதுலே வாக்கு வங்கியை உயர்த்திட்டு போறவரா கூட்டணிக்கு வருவாரு? அப்ப அவர் கூட்டணிக்கு வரமாட்டாருங்கிற அந்த விவரம் உடனே தெரியணுமா வேண்டாமா? நீங்க தினமலர்ல சீமான் கூட்டணிக்கு வராங்கன்னா அவர் உடனே அடி அடின்னு அடிச்சாரு. கொடநாடு கொலை வழக்கை பற்றி தம்பி அண்ணாமலை ஏன் பேசல? ஊழலை எதிர்க்கக்கூடிய பாஜக அதிமுக ஊழலுக்கு ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? இது என்ன செலக்டிவ் ஊழல் எதிர்ப்பு? இதுதானே அவங்க ஊழல் எதிர்ப்பு லட்சியம்னு லட்சணம்னு அதிமுக அடி அடின்னு அடிச்சாரு. அப்போ நீங்க வந்து அந்த புரிதல் வேணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில காங்கிரஸும் தோத்து போன உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. சீமானும் ஈர்ப்பு சக்தி இல்லாத உங்களை பலவீனப்படுத்தி தான் 100% communities, Paraiyar, Sengunthar, Udaiyar, தென் தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், இந்த ஜாதிகளை தன் பக்கம் எடுத்து உங்களை பலவீனப்படுத்தி வளரலான்னு ஒரு கணக்கை போட்டுட்டு போறாரு அவரு. அந்த கணக்குல தான் நாளைக்கும் போவார். நீங்க குறிச்சு வச்சுடுங்க, யார் என்ன பேசினாலும் ஒரு வேலைக்கும் ஆகாது. ஆம் ஆத்மி கட்சி 2009 மக்களவை தேர்தலில் 7.4% வாக்கெடுத்தவங்க 2022 சட்டமன்ற தேர்தலில் 42% வாக்கு மேல எடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி அஞ்சாவது தடவை தனிச்சு நிற்கிறதுனால நான் பெரிய அளவுல வளருவேன்னு தான் சீமான் நிற்பாரு. அவர் ஒன்றும் கூட்டணிக்கெல்லாம் ஒன்றும் போக மாட்டாரு. அப்போ நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். நீங்க வந்து இவ்வளவுக்குள்ள பலகீனமா இருந்து ஒரு பெரும்பான்மை ஜாதி ஓட பிரதிநிதி ஆகட்டும், ஜெயலலிதாவின் விசுவாசி ஆகட்டும், பரதம் மாதிரி ஜெயலலிதாவால் பாராட்டப்பட்டவரும், இந்திய அரசியல் வரலாற்றிலே கொடுத்த பதவியை திருப்பி கொடுத்தவங்க யாருமே இல்லை. குக்கும் நாராயண் சிங் இல்லை, ஹரியானாவில் சௌத்தாலாட்டை திருப்பி கொடுக்கல, சுதாகர நாயக் இல்லை, மகாராஷ்டிராவில் திருப்பி கொடுக்கல, மாஞ்சி இல்லை, பீகார்ல திருப்பி கொடுக்கல. ஆனா ஒருத்தர் திருப்பி கொடுத்தாரு, அவரு ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம் திருப்பி கொடுத்தாரு. ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதாட்ட திருப்பி கொடுத்தாரு. அதனால பரதன் மாதிரின்னு பெருமைப்படுத்தினாங்க ஜெயலலிதா அம்மையார். அதே மாதிரி சசிகலா அம்மையார்ட்டையும் திருப்பி கொடுத்தாரு. அவங்க நீங்க மந்திரி பதவிக்கே தகுதி இல்லைன்னு ஓரம் கட்டிட்டு போயிட்டாங்க. சரி, அது தப்பான ஒரு முடிவு. ஜெயலலிதாவுக்கு பண்ணதை அவர் சசிகலா அம்மையாருக்கு பண்ணியிருக்க கூடாது. அது தேவையற்ற ஒருங்கிறதான் அன்னைக்கு நம்ம கருத்து, இன்னைக்கு நம்ம கருத்து. என்னைக்கு நம்ம கருத்தை நம்ம ஆணித்தரமா சொல்லக்கூடியதான். இன்னைக்கு ஆனா சசிகலா அம்மையார் நம்ம விமர்சனம் பண்ண விரும்பல. இப்போ அவங்களே இழந்து நிற்கக்கூடிய ஒருத்தரை போய் நம்ம விமர்சனம் விரும்பல. அதனால சவுக்கு சங்கர் இன்னைக்கு பதில் சொல்ல முடியாது இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரை நான் வந்து சில கருத்தியலுக்காக எடப்பாடி நம்பி ஏமாந்தாருங்கிறதுக்காக நான் சொல்றேனே தவிர சவுக்கு சங்கர் விமர்சனம் பண்ணதுக்காக நான் சொல்லலை. அந்த காங்கிரஸ் கூட்டணி சவுக்கு சங்கர் பேச்சை நம்பி எடப்பாடி ஏமாந்தாரு இல்லையா, மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லி, அதுக்காக தான் சொல்றேன் தவிர சவுக்கு சங்கரை பற்றி இந்த சூழ்நிலை விமர்சனங்கள் வைக்கிறது நியாயமானது, நியாயமாகாது, அறமாகாது, அது தேவையில்லை நமக்கு. ஆனா எடப்பாடி எப்படி ஏமாந்தாருங்கிறதுக்குள்ள விஷயங்களை நம்ம சொல்லித்தான் ஆகணும்.
அதே மாதிரி திருமாவளவன் வருவாருன்னு நினைச்சாரு. எப்படிங்க அவர் வருவாரு? எடப்பாடி நம்பி எப்படிங்க ஜெயிக்க முடியும்? வரமாட்டார். தென் கமல்ஹாசன் வருவாருன்னு பார்த்தார். கமல்ஹாசன் எப்படிங்க வருவார்? அப்ப தோத்து போன ஒரு கட்சியை ஒருத்தர் வந்து பலப்படுத்த பார்க்கணும். பிரிந்து போன எம்ஜிஆர் தொண்டர்களே வாருங்கள், kc palanisamy அவர்களே வாருங்கள், உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எம்ஜிஆர் தொண்டரா உங்களை மதிக்கிறோம், நீங்களும் அந்த மாதிரி இருங்கன்னு சொல்லணும். சைதை துரைசாமி அவர்களே வாருங்கள், உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை இடத்தை நாங்க தாரோம். ஓபிஎஸ் அவர்களே, நாம வெற்றி பெறுவதுதான் நமக்கு முக்கியம், இரட்டை தலைமையை நான் ஏத்துக்கிறேன், நீங்க இருங்க, நம்ம ரெண்டு பேரும் இணைந்தே செயல்படுவோம், மருது பாண்டியர்கள் மாதிரி செயல்படுவோம், இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி செயல்படுவோம்லாம் நீங்க இருந்திருக்கணும். ஒற்றை தலைமை ஆனா ஜெயித்திரலாமோ? ஒற்றை தலைமை ஆன பிறகு உங்களுக்கு குகமடத்துல அதற்காசு எவ்வளவுக்குள்ள உங்களை எதிராக போயிருக்காங்கிறதுக்கு களத்துல இருந்து வந்தவங்க அரசியல் களத்துக்குள்ள இருந்து நான் பார்ப்போம், களத்துக்குள்ள இருந்து வந்தவன் சொல்றேன், அதற்காஸ்ட் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க உங்க மண்டலத்துல. பூத் வைஸ் அனலைஸ் பண்ணிடுவோம். அதிமுக இதை பண்ணுங்க, இவரு வேலுமணி பண்ணி பாருங்க, செங்கோட்டையன் பண்ணி பாருங்க, தங்கமணி பண்ணி பாருங்க, கருப்பண்ணம் பண்ணி பாருங்க, நீங்க உண்மையை முதல்ல உணருங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி கொங்கு மண்டலத்துல என்ன ஜெயிக்க முடியாதுங்கிறதும் அதற்காசு ஓட்டு போட மாட்டாங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சோ நீங்க ஓபிஎஸ் கூட இருந்தாருன்னா அது ஒரு பொதுத்தள கட்சி மாதிரி இருக்கும். இதே வேலுமணிக்கு தெரியுமே, ஒரு இலையில ஓபிஎஸ் ஒரு இலையில இபிஎஸ் போட்டு 2021 பிரச்சாரம் பண்ணும்போது இது பொதுத்தள கட்சிங்கிற இமேஜ் வன்னி இது கொங்கு வேளாளர் அல்லாத பிற ஜாதிகள்கிட்ட இருந்ததை, அது பலன் கொடுத்ததை. அப்ப இது வந்து சமூக ரீதியாட்டும் சரி, அரசியல் ரீதியாட்டும் சரி, எடப்பாடி நடவடிக்கைகள் எல்லாம் அதிமுகவை தொடர் தோல்வியில விட்டு செல்லக்கூடிய ஒரு நடவடிக்கைகளாக தான் இருக்கு. இதுதான் எடப்பாடிக்கு மைனஸ். எனவே இதுல இருந்து எப்படி மீள போறார்
ம்.
எடப்பாடி? மீள்றது மீளாது ரெண்டாவது. ஒரு நியாயமான ஒரு ஒரு கட்சி, பொதுத்தள கட்சி அதிமுக, அந்த கட்சி எப்படி மீள போகுது?
ம்.
அதிமுக பொதுத்தள கட்சி தான். எம்ஜிஆர் அவங்கெல்லாம் எந்த ஜாதி மேலேயும் துவேஷமோ வெறுப்போ காட்டாத அளவுக்கு அதான் அந்த கட்சியை கொண்டு போனாங்க. இன்னைக்கு ஒரு பிராமண துவேஷம் கூட அதிமுக பண்ண மாட்டாங்க. எனக்கு அதிமுக நல்லாவே தெரியும். பட் திராவிட இயக்க கொள்கையில ஈடுபாடு இருந்தாலும் கூட எம்ஜிஆர் பாணியில ஜெயலலிதா பாணியில அதை ஒரு கொண்டு போயிடுவாங்க. அது மாதிரி இன்னொரு காஸ்டுக்கு எதிராக உள்ள இதுவுமே அதிமுக இதுகள் மத்தியில எங்கேயும் அதிமுக காரங்க வந்து ஒரு ஜாதி பிரச்சனையில வந்து இவ்வளவு வருஷ காலகட்டத்துல இந்த ஜாதிக்கு எதிராக பண்ணாங்கன்னு ஏதாவது உண்டா? அமெரிக்கனி தகராறு பண்ணியிருப்பாரு, ஜாதி ரீதியா ஏதாவது உண்டா? எந்த ஒரு எம்ஜிஆர் தொண்டருக்கும் எம்ஜிஆருக்கு ரெண்டாம் கட்ட தலைவருக்கும் ஜாதி ரீதியா அந்த இது கிடையாது. ஆனா நீங்க இன்னைக்கு ஓபிஎஸ் நீக்கிறது மூலமாட்டு உங்க கட்சி வந்து கொங்கு வேளாளர்களுக்கு கட்சி, வன்னியர்களுக்கு பவர் பாலிட்டிக்ஸ்க்கு அடிப்பணிக்கூடிய கட்சின்னு ஆயிப்போச்சு. இது நான் களத்துல இருந்து பேசுறேன். பூத் வைஸ் பாருங்க, 2024 ரிசல்ட்டை பாருங்க, பார்த்துட்டு ஏன்ட்ட பேசுங்க. இதுல இன்னைக்கு இந்த வீடியோ கேட்டிருக்கக்கூடிய நியாயமான சகோதரர்களே, உங்க பகுதியில நான் சொல்றது உண்மையா பொய்யா? வன்னியர் அல்லாதவங்க வந்து அதிமுகல நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு உங்க பகுதியில ஓட்டு போடுறாங்களா இல்லையா?
கொங்கு வேளாளர் அல்லாதவங்கெல்லாம் உங்க பகுதியில் அதிமுக நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு ஓட்டு போடுறாங்களா இல்லையா? தென் மாவட்டத்துல அதிமுக ரொம்ப மோசம் போயிட்டா இல்லையா? நாடார் பகுதியில் அதிமுக நம்ம மிதுன் பழனிசாமி, Raveendran Duraisamy அந்த மோதலுக்கு பிறகும் நாடார்களை ஜெயலலிதா மாதிரி எல்லாம் எடப்பாடி ட்ரீட் பண்ணாத ஒரு சூழ்நிலையில நாடார் பகுதியில் உங்களுக்கு செல்வாக்கு சுத்தமா போயிட்டா இல்லையா? நாம் வந்து 24 ரிசல்ட் வருது, ரிசல்ட்ல பார்த்துட்டு சொல்லுங்க, நான் சொல்ல சரியா இல்லையான்னு சொல்லுங்க. நாடார் ஏரியாவில் டெபாசிட்டுக்கு நீங்க திணறுவீங்க, நாடார் பெரும்பான்மை தொகுதிகளில் டெபாசிட்டுக்கு திணறுவீங்க, இதுதான் உண்மை. அதே வேளையில நம்ம பிரேமலதா அம்மையார் அலையன்ஸ் வந்து அவங்க பிரச்சாரம் ஒரு பிளஸ் தான். தெலுங்கு தாய்மொழி மக்கள் கொஞ்சம் ஓட்டு போட்டிருக்காங்க, ஏழை எளிய மக்கள் வந்து விஜயகாந்த் பேர் சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது கொஞ்சம் ப்ளஸ் தான். அது உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கிடைச்சது. நம்ம சொன்ன மாதிரி 1% வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்களோட கூட்டணி வரல. ஆனால் நீங்கள் சூழ்நிலையில விஜயகாந்துக்குள்ள அந்த சிம்பதியை கோயம்பேட்டில் பார்த்தீங்க, இதை அறுவடை பண்ணலான்னு ஒரு 5 சீட்டு கொடுத்தீங்க. அது வந்து ஒரு பலன் அடிக்கக்கூடியதுதான். பட் நம்ம சொன்னதுதான் நடந்தது. 1% பலமுள்ள கட்சி கூட எடப்பாடியை நம்பி கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னோம். ஆனா இங்க ஊடகத்துல என்ன சொன்னாங்க? எடப்பாடி தான் அதிமுக, எடப்பாடி தான் அதிமுக. யார் வந்தா? ஜெயலலிதாவுக்கு அதிமுக வேற, எடப்பாடிக்கு அதிமுக வேற. ஸோ அது டிஃபரன்ஸ் இருக்குது இல்லையா? மக்கள் என்ன புரியாமலா இருக்கிறான்? இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் எவ்வளவு விழிப்புணர்ச்சியோட இருக்குது, ஒவ்வொரு சமூக குழுக்களும் எப்படி இருக்குது, நம்மளோட சமூக நீதிக்காக நம்ம பேசுறத என்ன மாதிரி கொண்டாடுறாங்க. 4 சல்லி பயலுக பேசுவாங்க சார், விடாதீங்க விடாதீங்க சார், அடிச்சு நொறுக்குங்க சார், அவனு சமூக நீதியை சூறையாட நினைக்கக்கூடிய அந்த சில்லற பசங்களெல்லாம் விட்டு விளையாடுங்க சார்னு நமக்கு எதிராக பின்னோட்டம் போடுறவங்களை விடாதீங்கன்னு நமக்கு ஃபோன் பண்ணி ஒவ்வொரு ஜாதி சங்கத்துல இருந்தும் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க கருத்து என்னன்னா, சில ஜாதி மதத்தை சேர்ந்தவங்க தான் ஃபேக் ஐடியில வந்து உங்களை விமர்சனம் பண்றாங்கிறாப்புல, நீங்க சொல்றதெல்லாம் நியாயன்றாப்புல. அப்ப மற்ற அரசியல் விமர்சனங்களையும் தாண்டி நான் ஒன்றும் கட்சி ஆரம்பிக்க போறதில்ல, இது பண்ண போறதில்ல. சமூக நீதிக்காக தந்தை பெரியார் மாதிரி போராடும் போது அந்த சமூகங்கள் மத்தியில நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது, நாங்க உங்க கூட துணைக்கு நிற்கோம், இன்னும் ஸ்ட்ராங்கா பேசுங்க அப்படிங்கிற ஒரு ஆதரவு கருத்தை நீட்டுறாங்க. அப்போ எம்ஜிஆர் காலத்து அதிமுக வேற, ஜெயலலிதா காலத்து அதிமுக வேற. நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்லி மற்ற ஜாதிகளுக்கு அதிகாரத்தை எப்படி சூறையாட முடியும்? உங்க வேலை பெல்ட்டுக்குள்ள மற்ற ஜாதி என்ன சொல்றான்? ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு நம்ம அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணதுக்கு சமம். அது எப்படி நம்ம ஏமாளியா இருப்போம்னு ஒவ்வொரு ஜாதிய குழுக்கள்லையும் பேசுறான், ஒவ்வொரு லோக்கல் வெப் டிவிகள்லையும் அது டாக்கா வருது.
அப்ப இவ்வளவுக்குள்ள அவேர்னஸ் ஆன காலகட்டத்தில் நீங்க ஒற்றை தலைமை ஒரு ஜாதி தலைமைன்னு போனா ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர்னா பரவாயில்ல, ஒரு இசைவேளாளர், ஒரு நாயர், ஒரு பிராமணர்னா அது ஏத்துக்குவாங்க. நீங்க 7-8 வெள்ளாள கவுண்டர்ல வச்சுக்கிட்டு நீங்களும் வெள்ளாள கவுண்டர் ஒற்றை தலைமைன்னு போனா மற்ற ஜாதி எப்படி நம்புவான்? எப்படி அவனுக்கு என்ன இருக்கு அந்த மற்ற ஜாதிகளுக்கு ஓட்டு போடுறதுக்கு? இதைத்தானே நாம சொன்னோம். அதுதானே இன்னைக்கு ரிசல்ட்ல வரப்போகுது. 24 ரிசல்ட்டை பூத் வைஸ் இதுல எல்லாரும் ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணிட்டு நீங்க நான் சொல்றது சரியா தப்பாங்கிறத சொல்லுங்க. நண்பர் KP Munusamy கிருஷ்ணகிரியில booth wise pocket, CP Shanmugam booth wise pocket, அப்போ தெரியும். அடுத்தால இன்னும் இருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. யாரு உங்களை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை காப்பாற்ற போறா? அப்போ நீங்க ஓபிஎஸ் நீக்காம இரட்டை தலைமை அதிமுக இருந்திருந்தா கூட்டணி அமைச்சிருப்பீங்க. நீங்க தான் மாற்று, அதிமுக தான் மாற்றுன்னு இருந்திருக்கும். பட் ரெட்டை தலைமைங்கிறனால சொல்லிட்டு தான் இருப்பேன். ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ், ஸ்டாலின் ஒற்றை தலைமை, இது ரெட்டை தலைமைன்னு சொல்லிட்டு தான் இருப்பேன். அது வேற விஷயம், உண்மையை சொல்லுவோம். இப்போ நீங்க ஒற்றை தலைமை ஆகி படுபாதாளத்துக்கு அதிமுக கொண்டு போயிட்டீங்க. இதுல இருந்து மீள்றதை பற்றி தான் அதிமுக எல்லாரும் பேசுவாங்க. அதுல மருதாளராய் சொன்ன மாதிரி தோத்து போன கட்சியில இன்னொரு பிளவுன்னா அதுவும் தேராது. அப்போ ஒரு ரீஸ்ட்ரக்சரிங், ஒரு ஒரு அதுதான் எப்படி அந்த பார்ட்டியை வந்து எப்படி திரும்ப மாடிஃபை பண்ணி அதை எப்படி அதை கொண்டு போறது, யார் தலைமையில கொண்டு போறது, இதுதான் பார்க்கணும். அதுல நான் எடப்பாடியும் குறைச்சி மதிப்பிடலை. எடப்பாடி தலைமையிலும் அதிமுக வெற்றி பெற முடியாது, எடப்பாடி இல்லாமலும் வெற்றி பெற முடியாதுங்க அளவுக்கும் எடப்பாடி வளர்ந்துட்டதா தான் நான் பார்க்கிறேன். ஆனா அவருக்குன்னு ஆதரவாளர்கள் அதெல்லாம் இருக்கிறாங்க.
சரிங்க சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.